ஊருக்கு போயிட்டு வந்தோம். வர வழியில் வந்து காலை டிஃபன் வந்து முடிச்சிருச்சு. சரி, மத்தியானம் ஏதாவது சிம்பிளாக செய்யலாம்னு சொல்லிட்டு முட்டை thokku செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்து முட்டையெல்லாம் உப்பு மிளகுத்தூள் போட்டு ஆம்லெட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டேன். தாளித்து விட்டுட்டு அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மசாலா போட்டுக்கிட்டேன். மசாலா வந்து என்னென்ன போட்டேன்னா மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா போட்டுட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டு தக்காளியை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேன். வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வணக்கி விட்டு பச்சை வாடை போகிறக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். அதுக்கடுத்து முட்டையை போட்டு முட்டையை நல்லா பரட்டி விட்டுக்கிட்டேன். பரட்டி விட்டால் முட்டை thokku மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றக்கே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் ரைஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுருந்தேன். அப்புறம் ரசம், கொஞ்சம் தக்காளி thokku செஞ்சுருந்தேன். அப்புறம் முட்டை thokku செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட் டைம் இந்த ரெசிபி ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. Thank you.